கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு சுமாராகவே பரவாயில்லைன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கிறதற்கும், சொந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக நடந்து நல்ல வருமானம், கூடுதலான வருமானம் வந்து சேருவதற்கும், சொந்த தொழில் சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும், தொழிலை விருத்தி செய்து கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், புதியதாக வண்டி வாகனம் பழைய வண்டியை கொடுத்துவிட்டு புதிய வண்டி வாங்கி மாற்றிக்கொள்வதற்கும் சந்தர்ப்பம் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் நீண்ட நாளே உடல்நிலை தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. 2ஆம் தேதி பணம் வரும் நாளாகும்.